நம்ம இலக்கியா இருந்துட்டு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்துக்காக நான் போகல அப்படின்ற மாரி சொன்னாலுமே கூட, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கௌதமும், அதுக்கப்புறம் ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றத கேட்கிற மாரியும் இல்ல. அவங்க சொல்ல வர்றத கேட்கிற மாரியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இல்ல. ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்காக தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம ஜானகி இருந்துட்டு, "ஏன் இலக்கியா உனக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா? நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மாரி தான் கார்த்திக்கோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரிஸ்க்ல இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம இந்த ஒரு விஷயத்த செஞ்சு தான் ஆகணும். கார்த்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரி. நீ உன்னோட மாமன்கிட்டயே சொல்லியிருந்தா கூட, உன்னோட மாமன் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த தான் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா, அவர பத்தி எனக்கு அதாவது அஞ்சலி எப்போ கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ, அதாவது உன்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உன் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டோம் பார்த்தியா? அந்த டைம்லயே அது வந்து பார்த்தீங்கன்னா, அவரு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அதாவது அஞ்சலியும், அவங்க அம்மாவும் வேற ரகம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. ஆனா இவ்ளோ பேசியுமே கேட்காம கடைசியில நம்ம இலக்கியா வந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சுர்றாங்க, கதற ஆரம்பிச்சுர்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும், ஜானகியும் வந்துட்டு கார்த்திக்கு 2வது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இப்போ குறியா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிய கார்த்திக்கோட சேர்த்து வச்சிரணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறது என்னமோ உண்மதான். ஆனா அஞ்சலிய பார்த்து, அஞ்சலியோட அப்பாவ பார்த்து இத பத்தி பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா போல. அஞ்சலிய திருத்திட்டு வர்றதுக்காகலாம் நம்ம போல, நம்ம இலக்கியா போல அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்த போறாங்க. நீங்க 2 பேரும் ஏன் நான் சொல்றதையே கேட்க மாட்டீங்க? நான் போனதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அது கிடையாது. நான் போனதுக்கான ரீசன் ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த டைம்ல அர்ஜென்ட் கால் வந்தது உண்மதான். என் மாமா தான் ஃபோன் பண்ணியிருந்தாரு. எதுக்குன்னா, அஞ்சலி அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி பண்ணத சொன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா குத்தி காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு விஷயத்த சொல்லாம, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இலக்கியா வந்து இந்த ஒரு விஷயத்த புரிய வைக்கணும் அப்படின்றதுக்கு வந்து பார்க்குறாங்க. அதாவது என் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லையாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இத கேட்ட கௌதம்க்கும், ஜானகிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு, "எம்மாடி இலக்கியா எப்படிம்மா இருக்கா உங்க அம்மா? அது மட்டும் இல்லாம சம்மந்தி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்களா இல்லையா? ஹாஸ்பிட்டல்ல அதாவது டாக்டர் என்ன சொன்னாங்க?" அப்படின்ற மாரி கேட்குறாங்க. ஆனா கௌதம்க்கு அது நம்பிக்கையே இல்ல. "என்ன இலக்கியா பொய் சொல்றியா? அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறதுக்காகவும், அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா இது பண்றதுக்காகவும் நீ பொய் சொல்றியா? நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைய சொல்லலன்னு வையேன், நான் இப்போவே உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே கேட்பேன்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. "இல்ல இப்போ ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம இருக்காங்க." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, "நீ சொல்றல்ல, அதாவது நலம் விசாரிக்கிறதுக்காகவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணணும்ல" அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகி அதாவது நம்ம லட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த அஞ்சலி பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிய வரும். இத்தன நாளா என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தா. சரி அடக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. இந்த மாதிரி சமயத்திலயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிச்சிருந்தா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்திருக்காது. ஆனா அந்த ஒரு விஷயத்த பத்தி அஞ்சலி யோசிக்கவே இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கௌதமும் ஜானகியும் தெரிஞ்சுக்கிறாங்க. இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இவ்ளோ அசால்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செஞ்ச தப்ப மறைச்சிட்டு, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல நான் சொல்றேன் நீயே. உங்க அம்மா இறந்து போயிருந்தா அதுக்கு காரணமே அஞ்சலி தானே. இப்பவும் எதுக்கு அஞ்சலிக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க? அப்படின்ற மாரி வந்து கேட்குறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.